அப்பான்னு தான் நான் கூப்பிடுவேன். அப்போ அப்பான்னு தானே கூப்பிடணும். பாஷாவுக்கு ஒரு அப்பா இருப்பார்ல, அவரை தாத்தான்னு கூப்பிடுவேன். இவரை நான் அப்போ அறிமுகமான சிறையில் ஐம்பது நாள் அவரோட இருந்த காலத்துலேருந்து அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா சித்திக்கு என்னோடய தம்பி, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அதனால அப்பான்னு தான். அதில் என்ன சர்ச்சை இருக்குது? அப்பாவை அப்பான்னு கூப்பிடுறது. எண்பத்தஞ்சு வயசு அப்பாவுக்கு அப்பான்னு தான் கூப்பிடுவேன். இப்போ அப்பா பாஷா அவர்களுடைய உடலை எடுத்துக்கிட்டு போகணும். எப்படி எடுத்துகிட்டு போகிறது? வண்டியில் வச்சு. வண்டியில் வச்சுட்டு வண்டியை மட்டும் தனியாக அனுப்ப முடியாதுல்ல. உறவுகள் இருப்பாங்க, உடன் பிறந்தவங்க இருப்பாங்க, அவர் மேலே நம்பிக்கை வச்ச அன்பு வச்ச ஒரு ம ஒரு கூட்டம் இருக்குது, மக்கள் கூட்டம். பின்தொடர்ந்து தானே செல்லும். இல்லை அப்படியே இல்லை உலங்குருதியில் வச்சு இல்லை தனி வானூர்தியில் வச்சு அப்படியே கொண்டு அடக்கம் பண்ணுற இடத்துல இறக்கணுமா? எப்படி சொல்கிறீங்க? தெருவழியை தானே எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் அதை எப்படி அனுமதி கொடுக்காம எப்படி பண்ணுவீங்க? எப்படி எடுத்துகிட்டு போகிறது? உடலை அடக்கம் செய்கிற இடத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது சொல்லுங்கள். நீங்கள் யாராவது சொல்லுங்கள், எப்படி எடுத்துகிட்டு போகிறது? நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தது இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்த்து போகிறான்னாங்களா? சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார் இப்போ ஊர்வலத்துக்கு ஒவ்வொரு தடவையும் அனுமதி கொடுக்கத்தான் செய்யுது இந்த அரசுகள். யார் பேசுகிறா? இறந்தவர் உடலை எப்படி எடுத்துகிட்டு போகிறத அடக்கம் செய்கிற இடத்துக்கு மட்டும் சொல்லுங்கள். பிள்ளையாரை தனியாக கொண்டு போக வேண்டியதுன்னா பின்னாடி எதுக்கு அவ்வளோ பேர் போறிய?
அண்ணன் seeman அவர்கள் சொல்றாங்க தகப்பா அப்படின்னு. என்னங்க தகப்பா? அண்ணன் seeman அவர்களே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது, பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்து வாங்கிட்டு வர்றாரு. மைசூர்ல, கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது. ஐம்பது பேர் சாவுறாங்க, இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாயம். ஐம்பது பேர்ல அப்பா இல்லாத பிறந்தாங்களா? ஐம்பது பேர்த்துல அப்பா இல்ல இல்லைங்களா? ஐம்பது பேருக்கு அப்பா இல்ல, இவருக்கு மட்டும்தான் அப்பா. அந்த இருநூத்தி ஐம்பது பேர் யாரு வந்து படுகாயம் அடைந்து கண் இல்ல, காது இல்ல, கால் இல்ல, வாய் இல்ல, பேச முடியாது. இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த பார்லஸ் அந்த இது இருக்கு, ஷார்ப்னல்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆணி, அவங்களுக்கெல்லாம் ஸ்பைனல் கார்டுல இல்ல, தண்டுவடத்துல. பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும் கேட்கணும். ஓட்டு பிச்சை.
அப்பான்னு தான் நான் கூப்பிடுவேன். அப்போ அப்பான்னு தானே கூப்பிடணும். பாஷாவுக்கு ஒரு அப்பா இருப்பார்ல, அவரை தாத்தான்னு கூப்பிடுவேன். இவரை நான் அப்போ அறிமுகமான சிறையில் ஐம்பது நாள் அவரோட இருந்த காலத்துலேருந்து அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா சித்திக்கு என்னோடய தம்பி, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அதனால அப்பான்னு தான். அதில் என்ன சர்ச்சை இருக்குது? அப்பாவை அப்பான்னு கூப்பிடுறது. எண்பத்தஞ்சு வயசு அப்பாவுக்கு அப்பான்னு தான் கூப்பிடுவேன். இப்போ அப்பா பாஷா அவர்களுடைய உடலை எடுத்துக்கிட்டு போகணும். எப்படி எடுத்துகிட்டு போகிறது? வண்டியில் வச்சு. வண்டியில் வச்சுட்டு வண்டியை மட்டும் தனியாக அனுப்ப முடியாதுல்ல. உறவுகள் இருப்பாங்க, உடன் பிறந்தவங்க இருப்பாங்க, அவர் மேலே நம்பிக்கை வச்ச அன்பு வச்ச ஒரு ம ஒரு கூட்டம் இருக்குது, மக்கள் கூட்டம். பின்தொடர்ந்து தானே செல்லும். இல்லை அப்படியே இல்லை உலங்குருதியில் வச்சு இல்லை தனி வானூர்தியில் வச்சு அப்படியே கொண்டு அடக்கம் பண்ணுற இடத்துல இறக்கணுமா? எப்படி சொல்கிறீங்க? தெருவழியை தானே எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் அதை எப்படி அனுமதி கொடுக்காம எப்படி பண்ணுவீங்க?
எப்படி எடுத்துகிட்டு போகிறது? உடலை அடக்கம் செய்கிற இடத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது சொல்லுங்கள். நீங்கள் யாராவது சொல்லுங்கள், எப்படி எடுத்துகிட்டு போகிறது? நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தது, இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்த்து போராடினாங்களா சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார் இப்போ ஊர்வலத்துக்கு ஒவ்வொரு தடவையும் அனுமதி கொடுக்கத்தான் செய்யுது இந்த அரசுகள். யார் பேசுகிறா? இறந்தவர் உடலை எப்படி எடுத்துகிட்டு போகிறத அடக்கம் செய்கிற இடத்துக்கு மட்டும் சொல்லுங்கள். பிள்ளையாரை தனியாக கொண்டு போக வேண்டியதுன்னா பின்னாடி எதுக்கு அவ்வளோ பேர் போறிய?
அண்ணன் seeman அவர்கள் சொல்றாங்க தகப்பா அப்படின்னு. என்னங்க தகப்பா? அண்ணன் seeman அவர்களே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது, பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்து வாங்கிட்டு வர்றாரு. மைசூர்ல, கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது. ஐம்பது பேர் சாவுறாங்க, இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாயம். ஐம்பது பேர்ல அப்பா இல்லாத பிறந்தாங்களா? ஐம்பது பேர்த்துக்கு அப்பா இல்ல இல்லைங்களா? ஐம்பது பேருக்கு அப்பா இல்ல, இவருக்கு மட்டும்தான் அப்பா. அந்த இருநூத்தி ஐம்பது பேர் யாரு வந்து படுகாயம் அடைந்து கண் இல்ல, காது இல்ல, கால் இல்ல, வாய் இல்ல, பேச முடியாது. இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த பார்லஸ் அந்த இது இருக்கு, ஷார்ப்னல்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆணி, அவங்களுக்கெல்லாம் ஸ்பைனல் கார்டுல இல்ல, தண்டு வடத்துல. பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும் கேட்கணும். ஓட்டு பிச்சை.